உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.
congress katchi சார்பில் மகாத்மா காந்தி அவர்களின் 156வது பிறந்தநாளை முன்னிட்டு nellai town சந்திப்பிள்ளையார் கோவில் அருகே உள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு nellai தொகுதி MP Robert Bruce, முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், nellai மாநகர் மாவட்ட congress தலைவர் Sankarapandian, All India Advocate Federation vice president Kamaraj ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதில் congress katchi nirvaahigal, thondargal என பலர் கலந்து கொண்டார்கள்.
கமிட்டி தலைவர் அருமையண்ணன் செல்வ tirunelveli நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புருஷ் அவர்கள் முன்னாள் மத்திய அமைச்சர் அருமையண்ணன் தனுஷ்கோடி ஆதித்தன் வருகை தந்து நம்முடைய gandhi அமைதி பேரணி சிறப்பாக நடத்தியுள்ளோம். வருகை தந்த அனைத்து தேசிய நெஞ்சுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.